அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரம் முடிவுக்கு வந்திருக்கிறது. தேர்தல் 20ஆம் தேதி நடக்க இருக்கிறது. 23ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. யார் அங்கே அடுத்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் அப்படின்னு ஒரு பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளும் MVA மற்றும் NDA இரண்டுமே ஒரு கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த MVA Maha Vikas Aghadi, Congress, National Congress மற்றும் சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு, இந்த மூன்று பேரும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி நல்லா செய்திருக்கிறாங்க. திரு ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் ஒரு கார்பெட் பாம்பிங் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த 10 நாட்களில் அங்கேயே முகாமிட்டு, மகாராஷ்டிராலேயே முகாமிட்டு மிகப்பெரிய பிரச்சாரத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் வச்சார். அதில் இந்த அதானி குழுமம் எப்படி மகாராஷ்டிராவை உறிஞ்சி கொண்டிருக்கிறது, மும்பையை எப்படி இவர்கள் சீரழிக்க பார்க்கிறார்கள் அப்படின்றத விலாவரியாக பேசினார். திரு அமித்ஷா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து பாதியிலேயே இருந்து கிளம்பி டெல்லிக்கு போயிட்டார். என்னன்னு பார்த்தா மணிப்பூர் விவகாரம், அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இதனால் திடீர்னு போயிருக்காருன்னு பார்த்தா அப்போ தான் இன்னொரு தகவலும் வருது. என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பார்ட்டி, NPP என்று சொல்லக்கூடிய அந்த பார்ட்டி, பாஜகவுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்து வந்திருக்கக்கூடிய பார்ட்டி, கொன்ராட் சங்மா அதன் தலைவர் ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார். அவர் அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் போயிட்டாரான்னு தெரியல நமக்கு. ஏன்னா இந்த இதுவரைக்கும் இவர்கள் மணிப்பூர் விவகாரத்தை முடித்து வைப்பதற்காக பாஜக எந்த விஷயத்தையும் செய்யலை. திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரியோ டி ஜெனீரோவில் இருக்கார். அவருக்கு இந்தியாவில் என்ன நடக்கிறது, என்ன மக்கள் இங்கே என்ன பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் அவர் அங்கே இருக்கார், ரியோ டி ஜெனீரோவில் இருக்கார். ஏன்னா மணிப்பூரை பற்றி ஒரே ஒரு முறை பேசியிருக்காரு இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து. அதற்கப்புறம் அதை பற்றி அவர் பேசவே இல்லை, மணிப்பூருக்கும் அவர் செலவே இல்லை. உக்ரைனில் குழந்தைகள் கொல்லப்படுவதை பற்றி அந்த ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் பிரதமர் மோடி கிட்ட சொல்கிறாரு. பிரதமர் மோடி கண்ணீர் விட்டு அழுகிறார். 2 நாட்களுக்கு முன்னால் ஜான்சி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜான்சி நகரில் ஐசியூவில், NICU, neonatal ஐசியூவில் ஏற்பட்ட தீ விபத்தில் குழந்தைகள் கருகி இறந்து விட்டன. ஒரு வார்த்தை கூட பிரதமர் மோடி அதை பற்றி பேசவில்லை. உக்ரைனில் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதற்காக கண் கலங்குகிறார். வரவேற்கிறோம், உங்களுடைய இலக்கிய மனம் தெரிகிறது, நீங்கள் அதற்காக கவலைப்படுறீங்க. இதற்காக யார் கவலைப்படுவார்? உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. அங்கே இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது.
என்ன உங்களுடைய கருத்து தான் என்ன? ஒரு வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டீர்களா? என்ன வகையான ஒரு நிவாரண உதவிகள் அங்கே இருக்கவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? எதுவுமே இல்லை. ஸோ இது எல்லாமே அவர்கள் அப்படியே தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி 4 நாட்கள் பாஜகவுடைய பிரசன்ஸே இல்லை. இந்த காரணங்களாலா அப்படின்றது நமக்கு தெரியல, அவங்களுடைய பிரசன்ஸ் இல்லை. இந்த தேர்தலிலே காங்கிரஸுக்காக ரிதேஷ் தேஷ்முக், பாலிவுட் பிரபல நடிகர் ரிதேஷ் தேஷ்முக் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கார். அவருடைய பிரச்சாரம் எல்லாருடைய மனதையும் கவரும் வகையில் இருக்குது. ஒரு அதிரடியான பேச்சு, தொடர்ந்து பாஜகவை கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒரு ஸ்டார் கேம்பெயினராக உருவெடுத்திருக்கிறார். இவர் எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்வார் காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேர்தல் முடிந்தவுடன் தீர்ப்பு எப்படி வரப்போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.